கொஞ்சம் பேரண்ட்ஸ் கொஞ்சம் வெளியில இருந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்சம் நீங்கள் இருக்க பார்த்தீங்கன்னா மற்ற பேரண்ட்டும் உள்ளே வரணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. கொஞ்சம் வெளியில இருந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து மேட்ச்சு சீக்கிரம் முடிய ஆரம்பிச்சிடும். Pre K G pre K G L K G U K G மட்டும் உள்ள வாங்க. Pre K G, L K G and U K G.
ஆறு நிப்பாட்டில மறைச்சிட்டு
வேற யாரும் ப்ளே பண்ண வேண்டாமா? வேற யாரும் ஸ்கேட்டிங் ரிங்ல ப்ளே பண்ண வேண்டாம். ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி மட்டும் வாங்க. மற்றவங்க யாரும் ப்ளே பண்ண வேண்டாம். அப்படியே கொஞ்சம் வெளியில வந்துருங்க.
எவ்வளோ அதிரியே காணலாம்.
கிளாஸுக்கு அனுப்பிடுங்க.
ஏன்னா எங்கே வச்சுட்டு
அது அவங்களுக்கு இந்த இது வித்தியாசமா இருக்கு. சரி பாருங்க, பேசதான் செய்வானுங்க எல்லாம். ஏமா கொடிய தூக்கி நான் தள்ளு.
இதுதான் எண்டிங் லைன் நினைக்கிறேன்.
இவங்களுக்கு இந்த இல் போனவங்களுக்கு இன்னொரு இன்னொரு ரேஸ் இருக்கு, வெளியில கூட்டு போயிடாதீங்க. Kavin Gunasekaran, Madan Karthik, Adil. One lap one lap ஃபுல்லா இல்ல, நூறு மீட்டர் தான். விசில் சத்தம் கேட்டோன்னே போயிடலாம்.
அட்ஜஸ்டபிள், அதனால இவங்களுக்கு நூறு மீட்டர் பாதி தான். இது ரிங் ஒன், அதாவது first race. L K G girls, L K G L K G girls அடுத்து ஸ்டார்ட் ஆகுது. எல்கேஜி, இப்போ யூகேஜி. யாரும் வெளியில இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா அப்படியே உள்ள வந்துருங்க. யூகேஜி ஒன் லேப் அட்ஜஸ்டபிள், அங்க நூறு மீட்டர் தான் அங்க பாதியில.
Adi go fast. Adi fast. Adi go. Adi go.
மற்ற எல்லாத்துக்கும் ஒன் லேப். அந்த அட்ஜஸ்டபிள் மட்டும் தான் நூறு மீட்டர்.
Adi go fast.
மற்ற எல்லாருமே இன்லைன் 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 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு one lap. Professional inline one seven seven, one two one fancy inline, one lap two hundred meter. எல்லாருமே ஃபேன்சி இன்லைன் ஒன் லேப். நீங்கள் விசில் சத்தம் கேட்டோடனே போயிடலாம்.
பயம்.
மணி ஸ்லோ, பரவாயில்ல, மெதுவா போ. மணி ஸ்லோ, மெதுவாவே போ, விழுந்துடாத. விழுந்தனா பயம்.
இந்த ஃபர்ஸ்ட் ரேஸுக்கு ரெண்டு ஃபர்ஸ்ட்.
நல்லா பெண்ட் பண்ணி போ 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 மணி, கால் எடுத்து போய் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் போ போ. முன்ன பாரு, முன்ன பாரு மணி, முன்ன பாரு, கால் எடுத்து போய் நல்லா பெண்ட் பண்ணு.
இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அதான் எண்டிங் பாயிண்ட், அங்கே போய் முடிக்கணும்.
போ மணி, மணி fast
Two hundred first, one four eight first.
போ
இவங்களுக்கு ஒரு ரேஸ் தான் முடியுது, யாரும் வெளியே போக வேண்டாம். அடுத்த ரெண்டுமே செகண்ட் தான். One six five second, zero zero five second,
மணி, ஃபாஸ்டா போ. ஏய் ஃபாஸ்டா போ.
one two nine.
இப்போ இவங்களுக்கு ஒன் லேப் தான்.
வா வா விடா விடா, வா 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 வா.
ஏ.
வா.